ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி நம்ம கிச்சனில் வெஜிடபிள் போட்டு எக்கு சூப் பண்ண போகிறோம். வெறுமனே எக் சூப் போட்டு நம்ம டயட் இருக்கிறப்ப சாப்பிட்லாம். ஆனால் வயிறு வந்து ஃபில் ஆகாது. டயட்டில் இருக்கிறவங்க, வெயிட்டு குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க காலையில் நேரத்தில் இந்த சூப் சாப்பிட்டீங்கன்னாக்கா நல்லா ஃபுல்ஃபில் ஆகும். காய்கறிலாம் போட்டிருக்கிறதெல்லாம் நல்லா பசிக்காது, ரொம்ப நேரத்துக்கு பசி தாங்கும். நார் சத்து அதிகமாக உள்ள காய்கறி இல்லைங்களா, பீன்ஸு, காலிஃப்ளவர்லாம் போட்டிருக்கேன். அதெல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது நம்மளுக்கு வந்து ரொம்ப நேரத்துக்கு பசி தாங்கும். மதிய சாப்பாடு வரைக்கும் நம்மளுக்கு தாங்கும். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். சூப் பண்ணுறதுக்கு வானல் சூடு பண்ணியிருக்கேன். இதில் ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இது ரிஃபைண்ட் ஆயில் தான், இதில் வந்து ஃபேட்டு கிடையாது. எண்ணெய் சூடானோடனே ஃபஸ்ட்டு இஞ்சி பூண்டு ரெண்டுமே கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அது ரெண்டையுமே எண்ணெயில் போட்டுருவோம். இஞ்சி பூண்டு வதங்கிருச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை போட்டுருவோம். இது அப்படியே கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ தக்காளியை சேர்த்து தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருந்த பீன்ஸு, காலிஃப்ளவர் ரெண்டுமே வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சுடுதண்ணியில் போட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். காலிஃப்ளவரை பூச்சிலாம் இல்லாமல் வாஷ் பண்ணிடணும். இப்போ காய்கறியெல்லாம் வேகிறதுக்கான தண்ணி ஊற்றிடுவோம். கொஞ்சம் நிறையவே ஊற்றிடலாம். சூப்புக்கு தேவையான தண்ணியையும் இப்போயே ஊற்றிடலாம். காய்கறியும் வேகணும், அதே சமயம் நம்மளுக்கு சூப்பும் கிடைக்கணும். கொஞ்சமாக ஊற்றுனீங்கன்னாக்கா அப்புறம் தண்ணி பத்தாமல் போயிடும். இதில் ஃபஸ்ட்டு இந்த காய்கறிலாம் வேகணும். உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் குறைச்சி சாப்பிட்றதே நல்லதாக இருக்கும். கரெக்டான உப்பு போடாமல் ஒரு அரை உப்பாக சாப்பிட்டீங்கன்னாக்கா உடம்பு வந்து சீக்கிரமாக இளைக்கும், வெயிட் லாஸ்க்கு நல்லாயிருக்கும். இப்போ மிளகுத்தூள் போடலாம், மிளகா போட வேண்டாம். மிளகுத்தூள் காரமே போதும் உங்களுக்கு. எவ்வளோ காரம் வேணுமோ மிளகுத்தூளே போட்டுக்கோங்க. காரம் பத்தலைன்னா கூட மிளகு பொடி போட்டுக்கோங்க. மிளகாத்தூள் எதுவுமே சேர்க்கக்கூடாது.
இது கூடவே ஒரு பிஞ்சு மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. இது வந்து ஆப்ஷனல் தான். உங்களுக்கு வந்து மஞ்சள் கலர் பிடிக்கும்னா போட்டுக்கோங்க. மஞ்சள் பொடி போட்டால் நல்லது உடம்புக்கு, வயிற்றுல இருக்கிற புண்ணெல்லாம் ஆறும் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அதுக்காக நான் ஒரு பிஞ்ச் மட்டும் போட்டுக்கிறேன் மஞ்சள் பொடி. அதையும் சேர்த்து நம்ம கலந்து விட்டுட்டு மூடிக்கலாம். மூடிடலாம். அப்பப்போ நடுவில் கிளறி விட்டுக்கோங்க. காய்கறி வெந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம முட்டையை ஊற்ற போகிறோம். காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி வேகணும். அப்போ தான் நம்ம வந்து சூப்லேருந்து எடுத்து சாப்பிடும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ முட்டையை உடச்சி ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதுதான் வந்து சூப்புக்கு திக்னஸும் கொடுக்கும், டேஸ்ட்டும் கொடுக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். வெஜிடபிள் egg soup சூப்பராக இருக்கும். இது டயட்டுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். மார்னிங்கில் சாப்பிடுங்க. காலையில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வச்சுக்கிட்டிங்கன்னா கூட காலையில் சாப்பிட்டுட்டு ஒரு 11, 12 மணிக்கா லைட்டாக பசிக்கும் இல்லைங்களா, அப்போ ஒரு கப் கூட சாப்பிட்டுக்கலாம். இது எக்ஸஸாக வச்சுக்கிட்டிங்கனாக்கா. இது நல்லா வேகட்டும். இந்த முட்டை நல்லா முட்டை வெந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். இப்போ ரெடி ஆகிடுச்சு சூப். அவ்வளோதான். இது ஒரு கப்பில் எடுத்து வச்சு காமிக்கிறேன். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும், நம்மளுக்கு ஆசையாக இருக்கும், வெயிட் லாஸும் ஆகும். அதே சமயத்தில் இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிட்லாம். இந்த காய்கறியோடு எடுத்து சாப்பிட்ணும். சூப் கொஞ்சம் காய்கறி கொஞ்சம் சாப்பிடும்போது தான் வயிறு ஃபுல்லாகும். ரெடி ஆனதுக்கப்புறம் இது மாதிரி இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.